திமுகவை எதிர்க்கும் ஒரே கட்சியாக naam tamilar katchi வேட்பாளர் சீதாலட்சுமி ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலிலே களம் காண்கிறார். பொது வேட்பாளர் என்ற முறையிலே திமுக அரசை வீழ்த்த வேண்டும், திமுக அரசை தோற்கடிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக அரசியல் மாச்சரியங்களை மறந்து திமுக அரசு இந்த இடைத்தேர்தலில் தோல்வியுற்றால் அது நாட்டு மக்களுக்கு நன்மை. naam tamilar katchi வேட்பாளர் சீதாலட்சுமிக்கு வாக்களிக்க வேண்டும். அவர் naam tamilar katchi வேட்பாளராக இருந்துவிட்டு போகட்டும், ஆனால் அவர் பொது வேட்பாளர் என்று மனதில் கொண்டு திமுகவை எதிர்க்கும் ஒரே வேட்பாளர். அது மட்டுமல்லாமல் செந்தமிழன் சீமான் சொன்னது போல தேர்தலிலே மக்கள் பணிக்காக பத்து பைசா வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்காமல் தேர்தலை சந்திக்கிற ஒரே கட்சி, ஒரே வேட்பாளர் சீதாலட்சுமி. மாற்றுக் கட்சியுடைய பழைய எம்எல்ஏவுக்கு நாம் ஓட்டு போட வேண்டும் என்று தான் நினைக்கிறார்கள். எனவே அந்த கோபத்தை எல்லாம் ஒருநிலைப்படுத்த நீங்கள் ஓட்டளிக்க வேண்டிய வேட்பாளர் naam tamilar சீதாலட்சுமி. தொடர்ந்து இன்றைக்கு கட்சியினுடைய நேர்மையாளராக, விசுவாசமிக்க ஊழியராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் சீதாலட்சுமி. இன்றைக்கு மீடியாக்களிலே பலர் எழுதி கொண்டிருக்கிறார்கள், இத்தனை கோடி தருகிறோம், நீங்கள் வாபஸ் பெற்று விடுங்கள் என்று சீதாலட்சுமி சொல்வதாக. அந்த கேள்வியை மீடியாக்காரர்கள் வேட்பாளர் சீதாலட்சுமியிடம் கேட்கிறார்கள். அவர் சொல்வது, இந்த பெரியார் மண்ணு, அவர் மண்ணு, இவர் மண்ணுன்னு சொல்லாதீங்க, இது தமிழ் மண் என்று சொல்லுங்கள், நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். திமுகவுக்கும் இது தமிழ் மண் தான், காங்கிரஸ்காரர்களும் தமிழ் மண் தான், naam tamilar கட்சிக்கும் தமிழ் மண் தான். என்ன உறக்க சொல்கிறது, உறுதியோடு சொல்கிறது, கொள்கை முழக்கத்தோடு சொல்கிறது, தமிழ் தேசியம், தமிழ்நாடு என்று பேசிக்கொண்டிருக்கிறார் naam tamilar seeman. இன்றைக்கு இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்களில் எதிர்கட்சி தலைவர்கள் உள்பட அத்தனை பேரிலும் தமிழுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் குரல் கொடுக்கிற ஒரே தலைவராக திகழ்கிறார் naam tamilar seeman. எனவே ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். arasial garudan சேனல் நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை செய்திகளை உறக்கச் சொல்வது. திமுகவை தோற்கடிக்க ஒரே வழி naam tamilar வேட்பாளர் சீதாலட்சுமியை அனைத்து எதிர்கட்சிகளும் ஆதரிக்க வேண்டும். திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிறது. திமுக தலைவர் முதல்வர் மு க ஸ்டாலின் பதவியில் இருக்கிறார் என்று சொன்னால் திமுக என்ற தனி கட்சியின் ஆதரவால் மட்டுமல்ல, திமுகவை ஆதரிக்கிற காங்கிரஸ், திமுகவை ஆதரிக்கிற விடுதலை சிறுத்தைகள், திமுகவை ஆதரிக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகள், என்று பல கட்சிகளின் கூட்டணியின் முதல்வராகத்தான் மு க ஸ்டாலின் பதவியில் இருக்கிறார். இன்றைக்கு நான்கு வருடங்கள் ஆகிவிட்டன. ஆனாலும் திமுகவுடைய ஆதரவு மக்களிடையே நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது. மக்கள் புலம்ப ஆரம்பித்து விட்டார்கள். விடியல் தருவார் ஸ்டாலின் என்றுதான் நாங்கள் ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் ஓட்டு போட்டோம். ஆனால் அவர் எங்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்ற தவறிவிட்டார். தேர்தல் அறிக்கையில் சொன்னபடி அவர் நடந்து கொள்ளவே இல்லை. ஜெயலலிதா காலத்தில் இருந்து எடப்பாடி காலம் முடிய ஏன் கடந்த மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து பொங்கலை நாம் கொடுத்து வந்தார் திமுக அரசு சார்பில் முதல்வர் மு க ஸ்டாலின். இந்த முறை கைவிரித்து விட்டார். ஒரு கிலோ சர்க்கரையும் ஒரு கரும்பும் ஒரு கிலோ பச்சரிசியோடு பொங்கலை நாமே முடித்து விட்டார். பொங்கலுக்கு ஆறு நாள் விடுமுறை விட்ட முதல்வர் மு க ஸ்டாலின் மக்கள் வயிறு குளிர மனம் நிறைய பொங்கலை நாம் தர தவறிவிட்டாரே என்று குடும்பத் தலைவிகள் புலம்ப ஆரம்பித்து விட்டார்கள். நாங்களா ஆயிரம் ரூபாய் மாதம் போட சொன்னோம், இலவசம் எதற்கு? அதற்கு பதிலாக பொங்கலுக்கு நல்லபடியாக இனாம் கொடுத்து விட்டு போகலாமே என்று கேட்க தொடங்கிவிட்டார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழகம் முழுக்க சாலை சீரமைப்பு இல்லை, இல்லவே இல்லை. எங்கு பார்த்தாலும் குழியும் குண்டும் குழியுமாகத்தான் காட்சியளிக்கிறது. விலைவாசி எக்கச்சக்கமாக ஏறிவிட்டது. அதை குறைப்பதற்கான வழியை காணவே இல்லை திமுக அரசு. இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை மின்சார கட்டணம் என்று இருப்பதை மாதத்துக்கு ஒரு தடவை மின்சார கட்டணம் என்று சொன்னார்கள். இதுவரை அமல்படுத்தவே இல்லை. தேவையில்லாமல் அநியாயமாக இரண்டு மாத கட்டணத்தை நாம் செலுத்தி வருகிறோம். அதே போல் சலுகைகள் எத்தனையோ சொன்னார்கள், ஒரு சலுகைகளையும் அறிமுகப்படுத்தவில்லை, அறிவிக்கவில்லை, அமுல்படுத்தவில்லை. கேட்டால் மத்திய அரசு பணம் தரவில்லை. ஆசிரியர்களுக்கு சம்பளம் எங்கே என்று கேட்டால் மத்திய அரசு பணம் தரவில்லை. இப்படியாக சாக்கு போக்கு சொல்லி எதையாவது மத்திய அரசின் மீது பழி போட விரும்புகிறார்களே தவிர நியாயமாக மக்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யவே இல்லை.
திமுக அரசு. இதன் காரணமாக ஏழை பாழைகள், விவசாயிகள், கூலி தொழிலாளர்கள், அன்னாடங்காட்சிகள், பிளம்பரு, எலக்ட்ரீஷியன்ஸ் என்று எல்லா தரப்பு மக்களையும் வஞ்சித்து விட்டது திமுக அரசு. எல்லாருமே இன்றைக்கு திமுக அரசின் மீது ஒரு எரிச்சலில் தான் இருக்கிறார்கள். எதிர்ப்பு தெரிவிக்க சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னோட்டமாக, சினிமா பாணியிலே சொல்வதென்றால் முன்னோட்டமாக, ட்ரெய்லராக ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறது. இதில் கௌரவமாக அதிமுக போட்டியிடவில்லை என்று அறிவித்து விட்டது. பாஜக போட்டியிடவில்லை என்று அறிவித்து விட்டது. இத்தகைய சூழலில் திமுகவை எதிர்க்கும் ஒரே கட்சியாக naam tamilar katchi வேட்பாளர் சீதாலட்சுமி ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலிலே களம் காண்கிறார். பொது வேட்பாளர் என்ற முறையிலே திமுக அரசை வீழ்த்த வேண்டும், திமுக அரசை தோற்கடிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக அரசியல் மாச்சரியங்களை மறந்து திமுக அரசு இந்த இடைத்தேர்தலில் தோல்வியுற்றால் அது நாட்டு மக்களுக்கு நன்மை என்று கருதுபவர்கள், அது பாஜகவானாலும் சரி அதிமுகவானாலும் சரி, நேரடியாக அறிவிக்காவிட்டாலும் மறைமுகமாவது அதிமுக தொண்டர்களுக்கு அதன் பொது பொதுச் செயலாளர் எடப்பாடியும் பாஜக வாக்காளர்களுக்கு அதன் தலைவர் அண்ணாமலையும் உத்தரவிட வேண்டும். உங்களுடைய கோரிக்கை என்ன? பாஜக கோரிக்கை என்ன? திமுக அரசை அகற்ற வேண்டும். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியினுடைய நோக்கம் என்ன? திமுக அரசை நீக்க வேண்டும், திமுகவுக்கு பாடம் புகட்ட வேண்டும். இதுதானே உண்மை. அப்படிப்பட்ட சூழலில் தயவு செய்து அதிமுக தொண்டர்களும் பாஜக தொண்டர்களும் naam tamilar katchi வேட்பாளர் சீதாலட்சுமிக்கு வாக்களிக்க வேண்டும். அவர் naam tamilar katchi வேட்பாளராக இருந்துவிட்டு போகட்டும், ஆனால் அவர் பொது வேட்பாளர் என்று மனதில் கொண்டு திமுகவை எதிர்க்கும் ஒரே வேட்பாளர். அது மட்டுமல்லாமல் செந்தமிழன் சீமான் சொன்னது போல தேர்தலிலே மக்கள் பணிக்காக பத்து பைசா வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்காமல் தேர்தலை சந்திக்கிற ஒரே கட்சி, ஒரே வேட்பாளர் சீதாலட்சுமி. இன்றைக்கு அத்தனை எம்எல்ஏக்களையும் அத்தனை அமைச்சர்களையும் ஈரோடு கிழக்கு மன்ற கிழக்கு தொகுதி சட்டமன்ற தேர்தலிலே களமிறக்குவார்கள் திமுகவினர். ஆளுங்கட்சி படைபலம், இதை வைத்து எத்தனை நாட்கள் நீங்கள் மக்களை ஏமாற்றி பிழைக்க முடியும் என்பதுதான் தமிழக மக்களின் கேள்வியாக இருக்கிறது. குறிப்பாக ஈரோடு சட்டமன்ற தொகுதி வேட்பாளரின் வாக்காளர்களின் கோரிக்கையாக இருக்கிறது. எத்தனை ஆண்டுகால பாரம்பரியம் திமுக, இத்தனை ஆண்டுகால பாரம்பரியத்தை மீறி இன்னொரு கட்சியிலிருந்து வந்த கட்சி மாறி வேட்பாளருக்கு ஈரோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலிலே வாய்ப்பு வழங்கியிருக்கிறது திமுக கட்சி. ஏன் திமுகவில் ஈரோடு சட்டமன்ற தொகுதியில் வேறு யாரும் இல்லையா? உழைக்கும் வர்க்கம் யாரும் இல்லையா? திமுகவில் எத்தனை பேர் மாடா நாயா உழைச்சிருக்கான்? அவர்களை யாருக்காக யாருக்காவது ஒருவருக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கலாமே. ஏன் இன்னொரு கட்சியிலிருந்து திமுகவுக்கு வந்த ஒருவருக்கு வாய்ப்பு தர வேண்டும்? அது மட்டுமில்லை, அண்ணா திமுகவோடு அந்த கட்சி கூட்டணி வைத்திருந்த பொழுது எம்எல்ஏ ஆனவர் இப்போதைய திமுக வேட்பாளர். அப்படின்னா திமுகவினரே இப்போது திமுக வேட்பாளருக்காக அந்த சமயத்தில் எதிர்த்து வாக்களித்திருக்கிறார்கள். அதான உண்மை. ஆக கொள்கையில்லா கட்சி, தொண்டர்களை மதிக்காத கட்சி, வந்தேரிகளுக்கு வாழ்வு கொடுக்கும் கட்சி என்றாகிவிட்டது திமுக. அதான உண்மை. இன்றைக்கு ஈரோடு சட்டமன்ற தொகுதியிலே உள்ள காங்கிரஸ்காரர்களுக்கும் சரி, திமுக காரர்களுக்கும் சரி, இப்போதைய வேட்பாளர் அவர்களுக்கு பிடிக்கவே இல்லை, மறுதளித்து கொண்டே இருக்கிறது. நாம் ஏன் இன்னொரு கட்சியிலிருந்து வந்த மாற்றுக் கட்சியுடைய பழைய எம்எல்ஏவுக்கு நாம் ஓட்டு போட வேண்டும் என்று தான் நினைக்கிறார்கள். எனவே அந்த கோபத்தையெல்லாம் ஒருநிலைப்படுத்த நீங்கள் ஓட்டளிக்க வேண்டிய வேட்பாளர் naam tamilar சீதாலட்சுமி. தொடர்ந்து இன்றைக்கு கட்சியினுடைய நேர்மையாளராக, விசுவாசமிக்க ஊழியராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் சீதாலட்சுமி. இன்றைக்கு மீடியாக்களிலே பலர் எழுதி கொண்டிருக்கிறார்கள், இத்தனை கோடி தருகிறோம், நீங்கள் வாபஸ் பெற்று விடுங்கள் என்று சீதாலட்சுமி சொல்வதாக. அந்த கேள்வியை மீடியாக்காரர்கள் வேட்பாளர் சீதாலட்சுமியிடம் கேட்கிறார்கள். அவர் சொல்வது, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நான் இங்கேயாவது சொல்லியிருக்கிறேனா? அவ்வளோ டீசெண்டாக சொல்கிறார். அவர் சொல்லியிருந்தால் ஓட்டுகளை பெறுவதற்காக ஆமாம் அஞ்சு கோடி தரேன்னு சொன்னாங்க, நான் வந்து மாட்டேன்னு சொல்லிட்டேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் உண்மையை சொல்கிறார் சீதாலட்சுமி. இது யாரோ கிளப்பி விட்ட ஒரு சதி. எந்த சூழலிலும் சீதாலட்சுமி சோரம் போக மாட்டார். நாம் தமிழர் கட்சியில்தான் நிற்பார், போட்டியிடுவார், வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை அள்ளிக்கொள்வார். அதில் சந்தேகமே இல்லை. இன்றைக்கு பணபலத்தோடு அதிகார பலத்தோடு இறங்கி வேலை செய்கிறது திமுக வேட்பாளர். ஆனால் சொல்லையும் செயலையும் விசுவாசத்தையும் நம்பியே ஓட்டு கேட்டு வருகிறார் சீதாலட்சுமி. சிலர் சொல்கிறார்கள், ஈரோட்டிலே வா, அது பெரியார் மண், வந்து நீ நீ பிரச்சாரம் செய்து விடுவாயா என்று கேட்கிறார்கள். ஏப்பா எத்தனை நாளைக்குப்பா இது பெரியார் மண் பெரியார் மண் டூப் அடிச்சிட்டு இருப்பீங்க? அப்போ இது பேரறிஞர் அண்ணா மண் இல்லையா? டாக்டர் கலைஞர் மண் இல்லையா? ஏ அதான் உன் சங்காத்தமே வேண்டான்னு சொல்லிவிட்டு ஈவேராவின் திராவிட கழகத்திலிருந்து பிரிந்து வந்து தேர்தலில் போட்டியிட்டு இன்றைக்கு ஆளுங்கட்சியாகவும் ஆகியிருக்கிறது திமுக. அப்படிப்பட்ட சூழ்நிலை எங்கே பெரியார் மண் வந்துச்சு? ஆ சொல்லுங்க. இந்த பெரியார் மண் அவர் மண் இவர் மண்ணுன்னு சொல்லாதீங்க. இது தமிழ் மண் என்று சொல்லுங்கள், நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். திமுகவுக்கும் இது தமிழ் மண் தான், காங்கிரஸ்காரர்களும் தமிழ் மண் தான், நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழ் மண் தான். என்ன உறக்க சொல்கிறது, உறுதியோடு சொல்கிறது, கொள்கை முழக்கத்தோடு சொல்கிறது, தமிழ் தேசியம் தமிழ்நாடு என்று பேசிக்கொண்டிருக்கிறார் நாம் தமிழர் சீமான். இன்றைக்கு இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்களில் எதிர்கட்சி தலைவர்கள் உள்பட அத்தனை பேரிலும் தமிழுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் குரல் கொடுக்கிற ஒரே தலைவராக திகழ்கிறார் நாம் தமிழர் சீமான். எனவே ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை நாம் தமிழர் சீமானின் அங்கீகாரம் பெற்ற வேட்பாளர் சீதாலட்சுமிக்கு ஓட்டளித்து திமுகவை தோற்கடிக்க வையுங்கள். திமுகவுக்கு இது ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், பாடமாக இருக்க வேண்டும் இந்த தேர்தல். நேயர்களே, இது போன்ற பரபரப்பான தகவல்களை துல்லியமாக தெரிந்து கொள்ள arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.